காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. என்னடா இது காக்கை சிறகினிலே நந்தலாலா அப்படின்னு நம்ம பாரதியாரோட பாடலை பாடுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, காக்கைக்கும் நமக்கும் இந்த இயற்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோ மூலமாக. அதே போல் நம்முடைய WORLD HEALTH AWARE சேனலை ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் நம்மளுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். காகம் அல்லது காக்கை எனப்படும் இந்த உயிரியல் வகைப்பாடு கார்வஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இது கார்விடே குடும்பத்தை சேர்ந்த பறவை இனமாக குறிக்கப்படுகிறது. இது பொதுவாக கரிய நிறம் கொண்ட பறவையாக இருக்குது. அதனாலேயே இதை லத்தீன் மொழியில் கார்வுச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்முடைய தமிழில் காகம், காக்கை, கரும்பறவை அப்படின்ற வகைப்பாட்டில் இதை குறிப்பிடுறோம். 40 வகையான இனங்கள் இருக்குது இந்த காகத்திலே. பாருங்கள், நமக்கு தெரிஞ்சது இப்போ பார்க்குறீங்களே இந்த காகம் மட்டும்தான். ஆனால் 40 வகையான இனங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக சிறிய புறா அளவுலேருந்து இந்த பெரிய அளவில் ஜாக்டா அப்படிங்கிற பறவை இனம் வரைக்கும் இந்த காகங்கள் இருக்குதாம். அப்புறம் ஏன் காகங்கள் ரொம்ப சிறப்பானது அப்படின்னா, இந்த பறவை இனங்களிலேயே மிகவும் அறிவு கூர்மையான, புத்தி கூர்மையான ஒரு பறவையாக இந்த காகம் இருக்குது. அதனால தான் இந்த காகம் கூட்டங்கள் வந்து மனித கூட்டங்களை, அதாவது மனித இனத்தை நம்மை சார்ந்து அண்டியும் அருகாமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த காகங்கள் ரொம்ப முக்கியமாக நிறைய கழிவுகளை சாப்பிட்றதா இருக்குது. பார்த்திங்கன்னா, நாம் சாப்பிட்டுட்டு எச்சமாக தூக்கி போடுற வீணாக போன அந்த உணவுகள் கழிவுகளாக மாறுறதை கூட காகங்கள் சாப்பிட்டு உயிர் வாழுது. இது சுற்றுச்சூழலை, அப்போ அந்த கழிவுகளை சாப்பிட்றதுனாலையும் சுற்றுச்சூழலை இது வந்து பாதுகாப்பாக, இயற்கையை பாதுகாப்பாகவும் வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த காகங்களை இலகுவாக நாம் வந்து பழக்கிடலாம், மனிதர்கள் பழக்குவாங்க அப்படின்றதுனால இதை பழக்கி பல சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறாங்க, குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க நிறைய பேர் அப்படின்றதுனால சில நாடுகளில் அந்த அந்த குறிப்பிடுகின்ற அந்த நாடுகளில் காகங்களை வளர்ப்பது, அதே போல் காகங்களை பார்த்தாலே சுட்டு கொல்வது அப்படிங்கிற அளவில் அதை தடை செய்திருக்கிறாங்களா. பாருங்கள், எவ்வளோ பாவப்பட்ட ஒரு பறவை இனமாகவும் இருக்குது.
இந்த காகங்களில் ஆஸ்திரேலிய, வட அமெரிக்க, ஆப்பிரிக்க, ஐரோப்பிய மற்றும் ஆசிய இனங்கள் என பல வகைகள் உள்ளன. இதில் கரியன் காகம், வீட்டுக்காகம் ஆகிய காகங்கள் ஆசிய வகை இனங்களாக கருதப்படுகிறது, குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ நாம் பார்க்குறதும் வீட்டு காகம் தான். கரியன் காகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டங்காக்கா அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம, ரொம்ப முழுக்க கருகருன்னு இருக்கும்ல, சில பேர் பார்த்தவொன்னே பயப்படுவாங்க. அதே மாதிரி அம்மா அப்பா வந்து குழந்தைகளை வந்து பயமுறுத்துறதுக்கு அண்டங்காக்கா பாரு அப்படின்னுவாங்க, கொத்திடும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி உள்ளதான் கரியன் காகம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னென்னா, முன்னோர்கள் தான் காக உருவத்தில் வராங்க, பிறப்பெடுத்து வராங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு சமய மத நம்பிக்கை இருக்குது. அதன் மூலமாக கூட இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது மூலமாக இந்த காகங்கள் வாழுது, நம்மை சுற்றி பாதுகாக்கப்படுது.